Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்காங்க மல்லி. இதை பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க்கு நம்ம பிக் பாஸில் இருக்கிற மாதிரி வந்து இங்கேயும் வந்து டாஸ்க் மாதிரி வந்து போயிட்டு இருக்குங்க. அந்த இன்ஸ்பெக்ஷன் வந்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்து நான் வந்து இன்ஸ்பெக்ஷனாக வந்திருக்கேன், நாங்கள் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து செய்யணும், அவங்க வந்து இந்த வீட்டோட ஓனரு, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வேலைக்காரி மாதிரி வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. என்னடா இது ட்விஸ்ட்டாக இருக்குது, நமக்கு மேலேயே அடி மேலே அடியாக வந்து விழுற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தேகத்துக்குரியதாகவே வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜி வந்து யோசிக்கிறாங்க. என்ன சந்தேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்களா? ஆமாங்க, இது வந்து மறுபடியும் வந்து அன்னபூர்ணியோட வேலையாக இருக்குமா, அவங்க வந்து கஸ்டடியிலேருந்து வந்திருக்கேன், கஸ்டடி ஆஃபீஸராக வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா வந்து மல்லியை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அன்னபூர்ணியை வந்து ஏற்பாடு பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் வந்து ஒரு டவுட் வருது. ஆனால் எப்படியோ ஒன்று பரவாயில்ல, எப்படி இருந்தால் என்ன, நல்லா ஜாலியாக இருக்குது. இதை வந்து பார்க்கும்போது வந்து நமக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மல்லி வந்து விஜய் கூட அதுக்கப்புறம் வெண்பா இவங்க 3 பேரும் வந்து பயங்கரமாக வந்து டான்ஸ் வேறு ஆடிட்டு இருக்காங்கங்க. அந்த டான்ஸை வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதுக்கு மேலே வந்து இந்த டான்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இவங்க சந்தோஷமாக இருந்தாலும் கூட வந்து பரவாயில்லைங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அங்கே வந்து 2 பேர் வந்து அடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து நம்ம ராஜிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து ரொம்பவே வந்து மனசு வந்து கஷ்டமாகுது. இங்கே டான்ஸ் ஆடினா வந்து போதும், அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்து வயிறே ஆடுதுங்க. அப்படியே வயிறு எரிஞ்சு ஆடுறாங்க. என்னடா இது இப்படி வந்து பண்ணுறாங்களே, நமக்குன்னு வந்த நேரமா இல்லை நமக்குன்னு வந்த சோகமா என்னன்னு ஒன்று புரியலையே. நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ கனவு வச்சுருந்தோம், நம்ம மாமா கூட வந்து நம்ம வந்து எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து பாருங்கள் ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கஷ்டமாக இருக்குங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு மல்லி அம்மாவுக்கு வந்து ஓனர் அம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து போயிட்டு ஜூஸ் வந்து போட்டு எடுத்துகிட்டு வாங்க. அது ஆப்பிள் வித் லைட்டாக வந்து கூலிங்காக இருக்கணும், ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும், அளவுன்னா அளவு அப்படின்ற மாதிரி நல்லா குடிச்சிட்டு வச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சந்தானம் வந்து சொல்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு போட்டு வாங்குறாங்கங்க. வா, இது வந்து பார்க்குறதுக்கே நமக்கே வந்து ஒரு காமெடியாகவும் ஒரு சீரியஸ்னஸாகவும் இருக்குது. ஆனால் இது வந்து உண்மையாக இல்லை பொய்யா அப்படின்றதே வந்து எனக்குள்ளே வந்து ஒரு டவுட் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பயமாக இருக்குது. ஏன்னா வந்து இதுவும் வந்து பொய்யா இருந்தது, அவங்க வந்து கஸ்டடி ஆஃபீஸராக வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு தெரிய வந்தது. அவ்வளோதான் முடிஞ்சது சோழி. நம்ம மல்லியோட வாழ்க்கையே வந்து தலைகீழாக வந்து போட்டுருவாங்க. நீ அவ்வளோதான் மல்லி, நீ வந்து முடிஞ்சு போயிட்ட அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அப்பைக்கும் வந்து ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குங்க. என்ன ட்விஸ்டடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு வேளை கஸ்டடி ஆஃபீஸர் வந்து வந்தாங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, இது மாதிரி தானே வந்து இருந்திருக்கணும், அப்போ மல்லியை வந்து அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாக வந்து நான் வந்து ஏற்பாடு பண்ணது தான் இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு பண்ணியிருக்காங்க போலன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இப்படி இருந்திருந்தால் அப்படியெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு போடு, இதுதான் நேரம், நம்ம மல்லியம்மாவுக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணாமல் வேறு யார் சப்போர்ட் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராஜியை வந்து அத்தை நீங்கள் வந்து அது பண்ணாதீங்க, மல்லியம்மாவுக்கு பிடிக்காது, ஓனருக்கு பிடிக்காது, நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த வீட்டோட வேலைக்காரி, அதை வந்து முதல்ல வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜியை வச்சு வேலை மேலே வேலை வந்து வாங்குறாங்க. அது இல்லாமல் ராஜி வந்து நமக்கு வந்து சமைச்சு கொடுத்தா எப்படி இருக்கும் தெரியுமா, பயங்கரமாக இருக்கும். அந்த சாப்பாடே வந்து செம்மையாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து வந்து விஜய்க்கு வந்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. செம்மையாக வந்து சமைப்பண்ணு வேறு வந்து அவங்க தம்பி வேறு வந்து ஐப்பை வேறு வந்து ஏற்றி விட்டுருக்காரு. அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து டெஸ்ட் பண்ணிடணும், அவங்க வந்து எப்படி சமைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வேறு வந்து சும்மா இல்லாமல் சும்மா இருந்த சங்கம் வந்து ஊதி வந்து கெடுக்கிற மாதிரி வந்து ஊதிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஆக போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது எல்லாமே வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.